நம்மளவோ விளை கொண்ட புறவி தொகையும் அனைத்து அவைதாம் பின்னர் வரக்கண்டு அருளதி எம்பெருமான் இராதனால் துரங்கப்பதி என்னும் நாமம் பெருதி மதி என்றார் என்ற மந்திரத்திற்கு தென்னவர் சிறந்த வரிசை வளம் செய்து விடுப்பச் செல்கின்றார். பொன்னம் கமல தடம் படிந்து புழைக்கை மதமா முகக்கடவுள் தன்னம் கமல சரண் இறைஞ்சி தனியே முளைந்த சிவகொழுந்தை மின் அம் கயல் கண் கொடி மருங்கள் விளைந்த தேனை முகந்து உண்டு முன்னம் தொழு கருத்து மொழி உடம்பு மூன்றும் அன்பாய் தோன்றினர் மன்னே என்னை ஆட்கொண்ட மணியே வெளி வெள்ளி மன்று ஆடும் மன்னே அடியேன் வேண்டியவாறு அரசன் ஈந்த நிதி எல்லாம் முன்னே கொண்டு என் பணி கொண்டாய் முனியாது அரசன் மணிமகிழ என்னே புரவி வரும் வண்ணம் என்று வேண்டி நின்றிடலும் மெய்யன்பு உடைய அஞ்சலை நீ வேட்ட வண்ணன் வெண்ணிரவி வையம் பறிக்கும் பரியணைய வயமா கொண்டு வருதும் என ஐயன் திருவாக்கு அகழ் விசும்பு ஆறு எழுந்தது. ஆக அது கேட்டு பொய்யன்பு பகன்றார். சிவன் கருணை போற்றி மனையில் போயினார். கடிமனை அடைந்த எல்லை வாதவூர் காவலோரை மடிமையில் சுற்றத்தோறும் கேளிரும் மாண்ட காதல் அடிமை உள்ளாரும் ஏதில் ஆளரும் பிறரும் ஈண்டி இடிமலை வாய்விட்டு என்ன புந்திகள் இணைய சொல்வார் மந்திரக்கிழமை பூண்டு மன்னவர் கருமம் செய்வ அந்தனர்க்கு அரணே நல்ல அமைச்சியல் வரத்து நின்றாள் வெம்திரள் அரசர்க்கு ஏற்ற செய்வதே வேண்டும் என்ன தந்திரம் அது நூல் வல்லோர் சாட்டுவாரன்றோ ஐயா. அரைசியல் அமைச்சு நீதி ஆய்ந்த நுங்கட்கு நாங்கள் உரை செய்வது எவர் நீர் செய்வது ஒன்று நன்று ஆவது இல்லை. விரை சரி தாராட்டு இன்று வெம்பரி வருவது ஆக வரையறை செய்தீர் நாளை என சொல் வள்ளீரையா. தழுவிய கிளைஞர் நட்டோர் சார்வுளோர் தக்க சான்றோர் குலைவினை காக்க வேண்டும் குறிப்பு இளிர் போலும் நீவிர் ஒழுகு உரு செயலினாலே உம் செயல் உமக்கே சால அழகு இது போலும் என்ன கலரினால் அது கேட்டு ஐயன் சுற்றமும் தொடர்பும் நீத்தேம் துன்பமும் வன்பமும் அற்றே வெற்று உடல் மானம் தீர்த்தேம் வெறும் கை மேல் வெறுக்கை வைத்தேம் செற்றமும் செருக்கும் காய்ந்தேம் தீவினை இரண்டும் தீர்த்தேம் கற்றைவார் சடையான் கோலம் காட்டி ஆட்கொண்ட அன்றே தந்தை தாய் குரவன் ஆசா சங்கரன் நிராசை பெண்ணீர் மைந்தர் பால் உயிரும் சுற்றர் மாசிலா ஈசன் நண்பர் அந்த இல் பிறவி ஏழும் படு அகை அடுபகை என்பது தேர்ந்தோம் எந்தையார் கருணை காட்டி எம்மை ஆட்கொண்ட அன்றே ஊரெலாம் மற்ற சோறு நமத்தே நம்மதே புவரி ஊழ் சூழ்ந்த வாரெலாம் பாயல் துன்னல் கோவணம் பறிக்கும் மாடை சீரெலாம் சிறந்த சாந்தம் தெய்வ நீரு அணிபூன் கண்டி நீரெலாம் சுமந்தவேனே நிறுத்தன ஆட்கொண்ட அன்றே இறக்கினும் இன்றே இறக்குக என்று இருக்கினும் இருக்குக வேந்தன் ஒருக்கினும் பொறுக்க உவகையும் ஊட்டி உடனே ஊட்டினும் ஊட்டுக வானில் சிறுக்கினும் சிறக்க கொடிய தீ நகரம் சேரனும் சேரினும் சேருக சிவனை மறக்கிலும் பண்டை பலவினை விளைந்தால் மாற்றுவார் யார் என மறுத்தார். வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம் சுபம் நரி பரியாக்கிய படலம் அரிகணை தொடுத்து வேழம் மட்டவன் செழியன் வாயில் தெரி கலை அமைச்சர் ஏற்றை தேசிக படிவத்து தீண்டி வரிகழல் சூட்டி ஆண்ட வண்ணம் எவ்வண்ணம் ஐயன் நரிகளை பரிகளாக்கி நடத்தியவாறும் சொல்வாம். சுற்றம் மாம் பாசு நீவி துகள்ளறுத்து இருந்தார் தம்மை மற்றையினால் அழைத்து வேந்தன் வந்தில போலும் என்னும் கொற்றிலாம் கொற்றவாம் பரிகள் என்ன குருமதி முடைத்தான் அன்பர் இற்றை நான் முதலான் மூன்றில் நீண்டுவ இறைவா என்ன சிந்துரனுதன்மால் யானை செல்வப் பறிக்கு வேறு மத்துரை அகன்றாக வகுக்கசூல் தண்ணீர் கூட்ட நந்து உரை தடக்கள் வேறு தொடுகனியில் நகரம் எங்கும் நுள் இந்து உரை மாடம் எல்லாம் அழகு செய்திடுக என்றார். காவலன் கருமம் செய்வோர் கருந்துக பந்தி ஆற்றி ஓவர நகரம் எங்கும் ஒளிபெற அழகு செய்ய தாவுதன் கடல் ஏல் கண்ட சகரர் போல் கைவைகள் மூன்றில் வாவியும் குலனும் தொட்டார் மண் தொடு கருவி மாக்கள் வரையறை செய்த மூன்று வைகளும் கழிந்த பின்னால் கரையறு வரிமாவிண்ட கண்டிலம் என்னும் என்ன விரையறை வண்டார் தன்னார் வேம்பனும் விளைத்து வந்த முறையறை நாவினாரை ஒரு பவன் சுவத்துச் சீரா என் இவர் பரிமா கொண்டது என்று அவை வருவது என்ன தன் எதிர் நின்ற பஞ்ச கருகனார் சிலரை நோக்கி கொன்னம் இக்கா கல்வன் தன்னை கொண்டு போய் தண்டம் செய்து எம் பொன்னெலாம் மருவு கொண்டு வாங்குமின் போமின் என்னன் கல்தினை தோளான் சீற்றம் கண்டு எதிர் நில்லாது அஞ்சி சுற்றிய பாசம் போல.